85 வயசு 90 வயசுக்காரங்க எல்லாம் காமராஜர் ஆட்சியை பார்த்தவங்க. அவங்க அதே ஆட்சி திருப்ப அண்ணாமலை மூலமாக தமிழகத்துல மறுபடி வரும்னு நம்புறாங்க. வரும், அதான் உண்மையும் கூட. வேற யாராலையும் நடக்காதது அவர் மூலமா நடக்கும்னு நம்புறாங்க. எம்ஜிஆருக்கு மேல தீவிரமான விசுவாசியா இருந்தவங்க எல்லாம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் மேல அப்படியே மாறிட்டாங்க. கையில வந்து பச்சை குத்துனவங்க எல்லாம் எங்க சுசீந்திரத்துல அங்க கோயில்ல வேலை பார்க்குற ஒரு நண்பர் கையில வந்து எம்ஜிஆர் பச்சை குத்தி இருக்கவர். ஆனா அவர் வந்து இப்போ அண்ணாமலைக்கு பின்னாடி நிக்கிறார். அப்போ வந்து எம்ஜிஆர் விசுவாசிகள் அண்ணாமலை பக்கம் வர்றாங்க. அதே மாதிரி ஜெயலலிதாவுடைய ஆதரவாளர்கள், ஜெயலலிதாவை ரொம்ப நேசிச்சவங்க, அவ எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவை தான் நேசிச்சாங்க. அந்த கட்சியில அப்படியே தான் வழி வழியா வந்துட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் கூட இன்னைக்கு எடப்பாடி பக்கம் யாரும் இல்லை. அந்த தொண்டர்கள் எல்லாம் வந்து அப்படியே வந்து அண்ணாமலை பக்கம் நிக்கிறாங்க. இவங்க எப்படி ஓட்டு போட மாட்டாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இன்னொரு பாயிண்ட் இருக்கு, அதை நம்ம லாஜிக் படி ஏத்துக்கணும். அண்ணா திமுகங்கிற எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அந்த அண்ணா திமுகவுல இருந்த தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை பிடிக்கல அவங்களுக்கு. ஆனா எங்க அவங்க மாற்று இடம் எங்க போவாங்க? திமுகவுக்கு போக முடியாது, போக மாட்டாங்க எந்த காலத்திலும் திமுக. ஏன்னா திமுக தீய சக்தி, எம்ஜிஆரை டிக்ளேர் பண்ணி விட்டார். அப்படின்னா அந்த சக்தி கிட்ட அவங்க போறதுக்கு எந்த வகையிலையும் அவங்களுக்கு நேரம் எதிரது, அவங்களுக்கு மனசு இடமே கொடுக்காது. ஆனால் பாஜக அண்ணாமலையே இருக்குது, அது அந்த மக்களை இருக்குது. இது பெரியவங்க, கொஞ்சம் வயதானவங்க, இவங்களெல்லாம். இளைஞர்களுக்கு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஒரே ரோல் மாடல் வந்து அண்ணாமலை தான். அது பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி. ஏன்னா அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுனஸ். இப்போ 10 வருஷத்துக்கிட்ட அவர் வந்து கர்நாடகத்துல போலீஸ் அதிகாரியா வேலை பார்த்தாருன்னா ஒரு கரப்ஷன் அவருக்கு மேல கிடையாது. ரொம்ப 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 நேர்மையான கண்ணியமான ஒரு போலீஸ் அதிகாரியா அங்க பார்த்தாருங்கிறத நிறைய வீடியோக்கள் மூலமா இவங்களே எடுத்து பாக்குறாங்க. அப்ப இளைஞர்களுக்கு வந்து அவர் பாஜகவுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவரை நோக்கி நிறைய பேர் அவரு we the leader அந்த அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி போகும்போது அப்பவே அவரை சார்ந்து நிறைய பேர் போயிட்டாங்க. ஆனா வெளியே பெருசா வரல, தெரியல. ஆனா அவர் பாஜக வந்த பிறகு, அதுவும் குறிப்பா இந்த நடைபயணம் எல்லாம் வந்த பிறகு வந்து போகக்கூடிய இடத்துல பாருங்க, அன்னைக்கெல்லாம் சொல்றாங்க அவருக்கு மண்ணை வாரி போட்டா மேல போட்டா கீழே விழாது, அவ்வளவு பேர் அடர்த்தியா நிக்கிறாங்க மக்கள் அப்படிங்கிறாங்க. இந்த அளவுக்கு இன்னும் ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டாம், சென்னைக்குள்ளால அவருடைய நடைபயணத்தை ஏன் தடை பண்ணாங்க? இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் அதை ஏன் தடை பண்ணிச்சு, ஏன் பயப்பட்டுச்சு? அப்ப அண்ணாமலை உள்ள வந்தாருன்னா 50,000 60,000 பேர் நடைபயணத்துக்கு வந்து சொன்ன காரணம் கூட்ட நெரிசல் தானே காரணம் சொன்னாங்க. அது ஒரு முக்கியமான காரணம், அதை தானே சொன்னாங்க, டிராபிக் ஜாம் ஆகும் அப்படின்னாங்க. அப்படின்னா அண்ணாமலை வந்தாருன்னா அவருக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு 50,000 60,000 பேர் சென்னையில கூடுவாங்கிறது தெரியுதுல்ல, டிராபிக் ஜாம் ஆகும். அதை அண்ணாமலை அவர்களே ஒத்துக்கிட்டாங்க. அதனால அவர் வந்து அதுக்கு மேல அவர் முயற்சி பண்ணல. கோர்ட்டுக்கு போயெல்லாம் கூட அனுமதி வாங்கிட்டு வந்து நடைப்பயணம் போகலாம், அது ஏதோ ஒரு வகையில மக்களை பாதிக்கும், வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அது பெருந்தன்மையோட அவர் வந்து அதை ஏத்துக்கிட்டு போயிட்டார். அதிகாரிகள் சொன்னதை, போலீஸ் அதிகாரிகள் சொன்னதை அப்படியே ஏத்துக்கிட்டார். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, தாமரை அதை பாஜக எங்க எங்க இருக்கு, கால் ஊன்ற விட மாட்டோம், நோட்டாவுக்கு கீழே ஓட்டு, நோட்டாவுக்கு கீழேன்னா அவரு கூட ஒரு 10-15 பேர் தானே வர முடியும். அப்ப தாராளமா திறந்து விடலாமே, அனுமதி கொடுக்கலாமே. இவ்வளவு மாவட்டங்கள்ல அவரு வந்துட்டாரு, 200க்கு மேற்பட்ட தொகுதியை கிராஸ் பண்ணி 200 தொகுதியை வந்துட்டாரு. சென்னையில எல்லாமே விட்டுட்டு போலாமே. அப்ப விட்டா பயம், இங்க விட்டாங்கன்னா சென்னை திமுகனுடைய கோட்டை கோட்டைன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க. இது ஏற்கனவே எப்போ ஓட்டை விழுந்து போச்சு. ஆனா அங்க இப்ப விட்டாச்சுன்னா அது வந்து பிளாஷ் ஆயிரும். அப்படியே எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலையும் அது போட்டாக வேண்டிய நிர்பந்தம் ஆயிரும். வெளியூர்ல உள்ளதெல்லாம் காணிக்காம போயிட்டே இருக்கலாம், யாரும் கண்டுக்கல. அது சோசியல் மீடியா மூலமா மக்களுக்கு போய் ரீச் ஆயிட்டு இருக்கு, அது ஒரு பக்கம். ஆனா சென்னைக்குள்ள வரும்போது கண்டிப்பா அது வெளிப்படையாவே தெரிஞ்சு போயிடும். அப்ப அது தெரிஞ்சிடக்கூடாது, அப்ப அதை தவிர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இதான் அப்படின்னா அவருக்கு பின்னாடி வரக்கூடியவங்க எல்லாம் அத்தனை பேருமே அவர் ஒரு நடிகராக பார்த்து வரல, அவரை ஒரு வேடிக்கை பொருளா பார்க்கணும்னு நினைச்சு வரல, அவர் ஒரு நல்ல ஒரு தலைவனா இருக்காரு, அந்த தலைவனுக்கு பின்னாடி வரணும்னு நினைக்கிறாங்க. எப்படி அவருக்கு ஓட்டு போடாம இருப்பாங்க? எனக்கு நான் ரெண்டு விஷயம் சொல்றேனே. எனக்கு நல்ல நெருக்கமான ஒரு நண்பர், பேர் வந்து மணிகண்டன், சினிமாவில் வந்து அசோசியேட் டைரக்டர், ரொம்ப ரொம்ப பல ஆண்டுகளாக நம்ம நல்லா தெரிஞ்சவர் தான், தீவிரமான விஜய் ரசிகர். ஆனா விஜய் இப்ப கட்சி இப்ப தானே ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இந்த எலெக்ஷன்லேயே நின்னா கூட அவர் ஓட்டு போட போறதில்ல, பாஜகவை தான் ஓட்டு போடுவார். அடுத்து இன்னொரு முக்கியமா எங்க வீட்டுல இருந்தே சொல்றேன், எங்க அம்மா பேர் மைதிலி, நான் சொல்றேன், தீவிரமான விஜய் ரசிகை. நான் வந்து விஜய் படம் பார்க்கலாம் கூட்டிட்டு போவேன், எல்லாம் அதெல்லாம் வேற கதை. ஆனா ஓட்டுன்னு வரும்போது அவங்க பாஜக தான் போடுவாங்க. விஜய் ரசிக்கிறது அது வேற கதை. ஆனா இதுதான் ஒரிஜினல் நிலவரம், இதுதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால வந்து அண்ணாமலை அவர்களுக்கு பின்னாடி வர்றவங்க வந்து விஜய்க்கு பின்னாடி வரக்கூடியவங்க ஓட்டு போடுவா, அவரை வேடிக்கை பார்க்கணும்னு இப்ப அவர் வெளியே வந்தாருன்னா கூட்டம் கூட தான் செய்யும். ஆணும் பெண்ணும் கண்டிப்பா கூடுவாங்க. பாஜக காரங்களும் வருவாங்க, திமுக காரங்களும் பார்ப்பாங்க, அண்ணா திமுக காரங்க அதுல இருக்கக்கூடியவங்களும் பார்ப்பாங்க, நாம் தமிழர்ல இருக்கக்கூடியவனும் வந்து வேடிக்கை பார்ப்பாங்க, அது வேற. ஆனா ஓட்டுன்னு போடும்போது கண்டிப்பா எல்லாரும் போடுவாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா அவர் நடிகர். ஆனா அண்ணாமலை எடுத்தீங்கன்னா இவர் நடிகர் கிடையாது. இவரை வந்து பாக்குறதுக்கு வேற எந்த காரணமும் கிடையாது. இவர் நல்ல சிறந்த போலீஸ் ஆபீசரா இருந்தவர், ஒரு நேர்மையானவர். நம்ம டிவியில எல்லாம் பார்த்திருக்கோம். எந்த இவங்க இருக்காங்க, பத்திரிகையாளர் கேள்வியா இருக்கட்டும், இல்லை இல்லைன்னா ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இல்லை ஒரு கல்லூரி விழாவா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு வேறு ஏதாவது ஒரு கோவில் விழாவா இருக்கட்டும், ஒரு ஆன்மீக விழாவா இருக்கட்டும், எந்த விழாவுக்கு போனாலும் அங்கே ஹீரோவா அவர் தான். அவர் அந்த விழாவுடைய ஒரு கதாநாயகனா மாறிடுறாரு. அதில் உள்ள தகவல்கள், அது ஆன்மீக சம்பந்தப்பட்டது, ஐயப்பனை பத்தி பேசணுமா மணிக்கணக்கில் அவர் பேசுறாரு. அவர் சொல்ற விஷயங்கள் நிறைய நமக்கு தெரியாத விஷயமா இருக்கு, பெரியவங்களுக்கே தெரியாத விஷயமா இருக்கு, ஆன்மீக பெரியவங்களுக்கே தெரியாத விஷயத்த அண்ணாமலை சொல்றார். அந்த இடத்துல தான் அவர் நிற்கிறார். ஒரு கல்லூரி மாணவர்கள்ட்ட போய் நிக்கிறோமா, அங்கேயும் இதே மாதிரி தான் பேசுறாரு. அங்க பேசுற விஷயங்கள்லாம் செல்போன்ல அதனுடைய ப்ராசஸர், அதனுடைய இன்னும் அதனுடைய பேட்டரி, இதெல்லாம் எங்க தயாராகுது, ஐபோன் அது எங்க இருந்து வருதுன்னு லேட்டஸ்டா அவர் பேசுனது நேற்றுக்கு வைரல். இப்ப இந்த மாதிரி இதைத்தான் இளைஞர்கள் இருக்கிறாங்க. அப்ப இந்த இளைஞர்கள் கண்டிப்பா அவர் தானே ஓட்டு போடுவாங்க. அவரை வந்து இந்த இதெல்லாம் அவர் சொல்றதை நான் எடுத்துக்கிடுவேன், ஆனா திமுக தான் ஓட்டு போடணும்னு சொல்ல முடியுமா? அப்படி யாராவது இருப்பாங்களா? இருக்க வாய்ப்பே இல்லை. திமுக பார்டர் கட்டு வேட்டி கட்டினவனு நேரே வந்து அண்ணாமலை கை கொடுக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை மனசுல ஏந்திட்டாங்க. அதனால அண்ணாமலைக்கு வரக்கூடிய கூட்டங்கள் எல்லாம் ஓட்டா மாறும். அது மட்டும் இல்லை, அதுல வராத கூட்டங்களும் அண்ணாமலைக்கு தான் ஓட்டு போடுறாங்க. நான் சொன்ன இன்னும் ஒரு தகவலும், எனக்கு இந்த மோடியின் தமிழகம்ங்கிற புக்கை நான் அதை நானே வந்து நேரடியாகவே வித்துட்டு இருக்கேன். அது எனக்கே ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது அதன் மூலமா கிட்டத்தட்ட 2000 புக்கு மேலே இது வரைக்கும் போயிட்டு, இதுல நான் எனக்கு ஒரு சின்ன புள்ளி உரம் கிடைச்சிது. புள்ளி உரம்னா ஒரு சில கருத்து கணிப்பு மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு தகவல் கிடைச்சிது. புக்கை வாங்கினவங்க நிறைய பேர் வந்து 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா அதுல 85 வயசு 90 வயசு பெரியவங்க எல்லாம் அந்த புக்கை வாங்குறதுக்காக வேண்டி என்கிட்ட பேசியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. இதுல பல பேர் என்கிட்ட சொன்ன கருத்து என்னன்னா, நான் வந்து கடந்த 10 வருஷமா ஓட்டு போடல, 15 வருஷமா ஓட்டு போட்டதே கிடையாது, வீட்டுல இருந்து இறங்கி போய் நான் ஓட்டு போட்டதே இல்லை, இதை என்கிட்ட சொல்லுவாங்க. சொல்லிட்டு நான் இப்போ அண்ணாமலைக்காக நான் இப்போ வந்து நீ எல்லாரும் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்க, அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்கன்னு நான் இப்போ கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க அவங்க வாட்ஸ்அப் குரூப்ல நாங்க பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. நீங்க போடுற வீடியோ எல்லாம் நாங்க ஷேர் பண்றோம்னு என்கிட்ட பேசுறாங்க. அப்ப அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இது வரைக்கும் ஏன் ஓட்டு போடலன்னு நான் கேள்வி வைக்கும்போது சொல்றாங்க, இந்த கட்சி வந்தா என்ன, அந்த கட்சி வந்தா என்ன, என்ன பிரயோஜனம், ரெண்டும் ஒண்ணு தானே, அதனால எனக்கு வெறுத்து போச்சு, நான் அதனால ஓட்டு போடுறதே இல்லை. இப்போ அண்ணாமலை வந்து அந்த காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொண்டு வருவாருங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு, ஒரு நம்பிக்கையை தந்திருக்காரு அண்ணாமலை, அதனால நான் அவருக்கு ஓட்டு போடணும். மோடி ரொம்ப நல்லவர், ஒரு உலக அளவுல இந்தியாவை உயர்த்தி கொண்டு போறாரு, அதனால நான் வெளியே வந்து அவருக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன், இதை சொன்னாங்க. இன்னொன்னு அவங்க சொன்னது மட்டும் இல்லை, அந்த சூழ்நிலை கள நிலவரமும் அதுக்கு தக்கவாறு இருக்கு. இது வரைக்கும் நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கே மாற்று சக்தியா ஒண்ணும் இல்லை. திமுக இல்லைன்னா அண்ணா திமுக, இது இந்த மாற்று கட்சி, அதான் இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, ஆட்சி மாற்றம் அவ்வளவுதான் நடக்கும். ஆனா ஒரு அரசியல் மாற்றம் நடக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல பெரிய வாய்ப்பு இது வரைக்கும் அமையல. இப்ப அண்ணாமலை மூலமாக ஒரு அரசியல் மாற்றம் நிகழும், பெரிய அளவுல இல்லை. இப்ப 2014 ஒரு பாஜக தலைமையில ஒரு அணி அமைச்சாங்க, 18.5% ஓட்டு கிடைச்சது. அப்பவே 2014 10 வருஷத்துக்கு முன்னாடியே 18.5% ஓட்டு கிடைச்சது. கன்னியாகுமரி, தருமபுரி, அப்புறம் பாண்டிச்சேரி சேர்த்து தான் அந்த அணி அமைஞ்சுது. அந்த 40க்கு 3 இடம் பாஜகவுக்கு வெற்றி பெற்றுச்சு. பாக்கி எல்லாமே வந்து ஜெயலலிதா அந்த அம்மாவுக்கு தான் கிடைச்சது, அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, திமுகவுக்கு வந்து 0, ஒரு சீட்டு கூட கிடைக்கல. இதை நம்ம இந்த எலெக்ஷனை முன்னிட்டு பேசுறதுனால இதை கண்டிப்பா நம்ம கவனத்துல வச்சுக்கணும். ஒரு சீட்டு கூட இல்லை திமுக. ஆனா கூட்டணி பெருசு, அவங்க பெரிய அணி தான் அமைச்சிருந்தாங்க. பாஜக ஒரு அளவுக்கு ஸ்ட்ராங்கான அணி தான் அமைச்சிருந்தாங்க, குறையெல்லாம் சொல்ல முடியாது, ஒரு நல்ல அணியை அமைச்சிருந்தாங்க. ஆனா பெரிய அளவுல நம்பிக்கை கிடைக்கல. அன்னைக்கு இந்த அம்மா வந்து மோடியா லேடியாங்கிற பிரச்சாரத்தெல்லாம் முன் வச்சாங்க, அதனால இவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அதே மாதிரி 2019 பாத்தீங்கன்னா பாஜக வந்து இந்த எடப்பாடி கூட எல்லாம் இந்த அணியில இருந்தாங்க, இருந்து இதெல்லாம் சந்திச்சாங்க. ஒரே ஒரு சீட்டு தான் அதிமுக அணிக்கே கிடைச்சது. அதாவது நம்ம ஓபிஎஸ் உடைய பையன் ரவீந்திரநாத், அவருக்கு மட்டும்தான் தேனி தொகுதியில் அவர் வெற்றி பெற்றார். ஆமா, அவர் மட்டும்தான் வெற்றி பெற்றாரு. பாக்கி நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க திமுக அணிக்கு தான் ஓட்டு போட்டாங்க. அப்ப அந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க கடந்த இந்த ரெண்டு இதே நீங்க எடுத்தீங்கன்னாலே கூட மக்கள் மனசுல என்ன இருக்கு அப்படின்னா, இங்க சட்டசபைன்னு வருது வேற மாதிரி யோசிக்கிறாங்க, பாராளுமன்ற தேர்தல் வரும்போது பாக்குறாங்க, தைரியமா ஏதோ ஒரு அணியை மொத்தமாவே செலக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்ப இந்த வாட்டி வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் தலைமையிலான பாஜக அணியை ஏன் தேர்வு செய்ய மாட்டாங்க? ஏன்னா திமுக மேல மிகப்பெரிய அதிருப்தி.
அப்ப திமுகவுக்கு மேல அதிருப்தியில இருக்கவே நேரா வெளியே வரணும், எதிராக வந்து ஓட்டு போடணும். அதுக்காக வேண்டி எடப்பாடி அவருக்கு தலைமையில வந்து ஒரு அணியே அமையல, அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு யாராவது முன் வருவாங்களா? வாய்ப்பு இல்லை. அவருக்கு ஓட்டு போடுறது நம்பிக்கை இல்லாத ஆள் அவர். ஆனா அண்ணாமலையை நம்புறாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அந்த மக்கள் எல்லாம் அண்ணாமலை பக்கம் தானே வரணும். அதான லாஜிக்கு. ஏன்னா அங்க மிகப்பெரிய என்ன குடும்ப ஆட்சியா இருக்கட்டும், வாரிசு அப்படியே வந்து கருணாநிதி பிறகு மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின் பிறகு உதயநிதி, உதயநிதிக்கு பிறகு இன்பநிதிங்கிறத இப்பவே இளைஞரணி மாநாட்டுல கொண்டு வச்சு அவரை முன்னிலைப்படுத்துறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க திமுக தொண்டர்கள். இப்போ திமுக உள்ள நிர்வாகிகள் ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்குது, இன்னும் ஒரு 2 வருஷம் வாழ்க்கையை எப்படியோ ஓட்டலான்னு நம்பலாம். ஆனா அந்த தொண்டன் சாதாரணமா இருக்கவன் தொண்டன், திமுக தொண்டனா இருந்தாலும் அவன் நேர்மையான தானே இருக்கான், உழைச்சி தானே சம்பாதிக்க சாப்பிடுறான். அப்ப அப்படிப்பட்ட தொண்டனுக்கு வந்து அண்ணாமலை ஒரு இன்ஸ்பிரேஷனா வராரு, ஒரு முன்மாதிரியா வராரு, ஒரு நல்லவனா இருக்காரு. இவனை பூத கொள்ளையடிச்சுட்டே கிடக்கிறான் பாருங்க. அமைச்சர், மூத்த அமைச்சர் அவ்வளவு பேரும் கொள்ளை குற்றச்சாட்டுல இருக்காங்க. மூத்த அமைச்சர் எல்லாருமே ஜெயிலுக்கு போனவங்க இனிமே அடுத்து போகக்கூடிய வருஷ கட்டி நிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் அந்த தொண்டர்களும் பார்க்கத்தானே செய்வாங்க. இதுக்காக நம்ம இந்த கட்சிக்கு ஓட்டு போடணும், எதுக்கு போடணும்னு யோசிக்க தானே இப்ப யோசிக்கிறாங்க. அப்ப இது வந்து கண்டிப்பாக வரக்கூடிய தேர்தலில் வந்து திமுக அணியை பயங்கரமா டேமேஜ் பண்ணணும்னு தான். குறைந்தபட்சம் இந்த அண்ணாமலை தலைமையில் அமையக்கூடிய பாஜக அணிக்கு 25+, இதுதான் என்னுடைய இன்றைய கருத்து நிலவரம். என்னுடைய கருத்து இதுதான். 25க்கு அதிகமான சீட்டு வந்து பாஜக அணிக்கு கட்டாயம் கிடைக்கும். அணி கண்டிப்பா பெரிய அணியா தான் அமைக்க போறாங்க. பாமக அதுக்குள்ளதான் இருக்கும், தேமுதிக அதுக்குள்ளதான் இருக்கும். இன்னும் அந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அப்புறம் தினகரனுடைய அமமுக கட்சி, அப்புறம் சசிகலா அந்த அம்மாவுடைய ஆதரவு, அப்புறம் வந்து தேவநாதன் யாதவ், ஏசி சண்முகம், அப்புறம் வந்து பச்சை பாரிவேந்தர், இவங்க எல்லாருமே உள்ள இருக்காங்க. கிருஷ்ணசாமி அவர்கள்ட்ட பேசி அதை அவரை கன்வின்ஸ் ஆயிருப்பார்னு நினைக்கிறேன். அநேகமா அந்த நீலகிரி அதுதான் தான் இருக்கும்னு இப்ப நான் நம்புறேன். அப்படி வரும்போது இந்த அணி பெரிய அணி ஆயிரும். அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. SDPIன்னு ஒரு கட்சியை தவிர அது ஒரு மதவாத அமைப்பு, அது அதை தவிர வேற எதுவுமே அவரு கூட இருக்காது. எந்த நம்பிக்கையில அவருக்கு ஓட்டு போடுவாங்க? அவர் எல்லா ஒரு பெரிய அணி அமைச்சாலே அவர் ஓட்டு போடுற, அவரை நம்பி ஓட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை. இன்னொன்னு, அவர் யாரை பிரதமர்னு சொல்லி ஓட்டு கேட்பார்? திமுகவில இருந்து இப்ப யாரை பிரதமர்னு சொல்லி ஓட்டு கேட்பாங்க? இவர் உதயநிதி ஸ்டாலின் பிரதமர் ஆவார்னு சொல்ல முடியுமா? இல்ல ராகுல் காந்தி தான் போன தடவை சொன்னாங்க, அதே முடிஞ்சு போச்சு. இந்த வாட்டி அது கூட சொல்ல முடியாது அவங்களால. அப்ப பிரதமர் யாருங்கிறதே சொல்ல முடியாத இடத்துலதான் திமுக அணியே இருக்கு. அப்ப எடப்பாடி அணி என்ன ஆகும்? இடிஎம்கே என்ன ஆகும்? ஒன்னும் சொல்லவே முடியாது. யார் நான் தான் பிரதமர், அது அம்மா முன்னாடி சொன்ன மாதிரி, ஜெயலலிதா அவங்க சொன்ன மாதிரி, மோடியா லேடியான்னு சொன்ன மாதிரி மோடியா எடப்பாடியான்னு கேட்க முடியுமா? கிண்டல் பண்ணி விடுவாங்க. அப்படி சொல்லவே முடியாது, எடுபடாது அது. அப்போ வந்து அவங்க அணி இந்த அளவு என்னன்னா இந்நேரம் நிறைய பேர் கூட்டணிக்கே போயிருப்பாங்களே. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கரூர் தொகுதியில வந்து அவர் ஒரு வேட்பாளரை நிப்பாட்டுறதுக்கு ஆளை தேடுறாரு, நிக்க மாட்டாங்க, எல்லாம் ஓடி ஒளிகிறாங்க. இவரு முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் எல்லாம் அந்த தொகுதியில தான் இருக்காரு, கரூர்காரர் தான், அவரே நிக்க மாட்டேங்கிறாரு. இவரு தம்பி துரை அந்த தொகுதியில இருந்து வெற்றி பெற்ற ஒரு முன்னாள் எம்பியான ஒருத்தர் தான். அந்த தொகுதி பக்கமே அவரு ஐயோ உடம்பு சரியில்லை வேண்டாம் வேண்டாம்னு ஓடுறாரு. அப்படின்னா அந்த அந்த தொகுதி மட்டும் இல்லை, எல்லா தொகுதியிலுமே எடப்பாடி கன்னியாகுமரி தொகுதி எங்க தொகுதி தான் வாங்க. அங்க இப்போ தளவாய் சுந்தரம் அவர்கள் வந்து எங்க தொகுதி கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ இருக்காரு. அவரு மாவட்டம் முழுக்க நல்ல பிரபலமான ஒரு நபர் தான். அவரை கொண்டு போய் எம்பி எலெக்ஷன் நிக்க வைங்களா, நிக்க மாட்டார். அவருக்கு நல்லா தெரியும். நின்று அசிங்கப்பட்டு போறதை விட கம்மியான ஓட்டு வாங்கி 3வது 4வது இடத்துக்கு போனா எவ்வளவு பெரிய அசிங்கமா போயிடும். அப்ப அதெல்லாம் வேண்டாம், மானமா மரியாதையா இதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு தான் அவர் நினைப்பாரு. அதான் நினைக்கிறாரு. இதான் தமிழ்நாடு முழுக்க உள்ள நிலவரம். அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பாஜக தலைமையில அணி அமைந்த ஒரு நல்ல வலுவான அணி தான் அமைய போகுது. அதே சமயத்துல திமுகவினுடைய எதிர்ப்பு இதெல்லாமே ஒருமிச்சு பாஜக அணிக்கு தான் வரப்போகுது. கண்டிப்பாக 25க்கு மேல இவங்க வெற்றி பெறுவாங்க. ஒருவேளை அவங்க 0 ஆனாலும் ஆச்சரியப்படுறதில்லை. 2014 ஆன மாதிரி, 2019 வந்து ஏடிஎம்கேக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு கிடைச்ச மாதிரி அவங்களுக்கு ஒரு சில இடத்துல வெற்றி பெறவோ இல்லைன்னா ஜீரோவோ ஆக கூட வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புறேன். ஆனா எது எப்படி இருந்தாலும் பாஜக அணிக்கு 25க்கு அதிகமான சீட்டுகள் தமிழகத்துல கண்டிப்பா கிடைக்கும்.